வந்து பண்ண போகிறோம். இப்போ ஒருத்தர் வந்து ஜாதகம், அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேர் இப்போ நான் எழுதுறேன், அப்படி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, கரெக்டா? அவர் பேர் வந்து எல் சுரேஷ். ஓகேங்களா? இப்போ அவர் ஜாதகம், டேட் ஆஃப் பர்த்து எதுவுமே நம்ம கொடுக்கல, நல்லா தெரிஞ்சுங்க. அவரும் என்கிட்ட எதுவுமே கொடுக்கல, வெறும் கன்சல்டேஷன். நான் நிறைய பக்கம் ஜாதகம் பார்த்துட்டேன், எனக்கு ஜாதகமெல்லாம் வேணாம், எனக்கு என் கணக்கு நீங்கள் சொல்லுவீங்களான்னு கேட்டார். ஓகே சார் சொல்லிக்கலாம் சார், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்களா, அந்த மாதிரி அவங்க வந்து சில பேர் எனக்கு இது மட்டும் சொல்லுங்க சார் அப்படிம்பாங்க. அப்போது இவர் வந்து எல் சுரேஷ் அப்படிங்கிற வெறும் பேரை மட்டும் நமக்கு வந்து டைப் பண்ணி போட்டார். ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த பேருக்கான பலன் மட்டும் எனக்கு சொல்லுங்க, அப்புறம் நான் உங்களுக்கு நான் ஜாதகத்தை அனுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதனால சரி ஓகே அப்படிங்கிறதுக்காக அவருடைய பேருக்கான பலன் மட்டும் நம்ம சொன்னோம். இப்போ அவருடைய பேருக்கான பலன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு ஆறு பன்னெண்டு பதினாலு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு. அப்போது அவருடைய கூட்டு நம்பர் வந்து இருபத்தி ஏழுல வருது, முப்பத்தி மூணுல ஸ்டார்ட் ஆகுது. எல்லுக்கு மூணு நம்பர் தான், எஸ்ஸுக்கு வந்து மூணு நம்பர் தான். முப்பத்தி மூணுல இவருடைய பேர் ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஏழுல இவருடைய பேர் வந்து நமக்கு வந்து முடியுது. அப்போ முப்பத்தி மூணுல ஆரம்பிச்சு எழுபத்தேழு, இப்படித்தான் ஒரு பேரை வந்து நம்ம ஸ்டார்டிங் ரெண்டு லெட்டர் நம்ம கவனமாக இருக்கணும். கூட்டு நம்பர் வர்ற லெட்டர் வந்து நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அப்போ இவருக்கு இருபத்தேழு வந்துருச்சுன்னா ஒன்றுமே சொல்ல சார், ஒன்றுக்கு ரெண்டு தொழில், அறிவு, டேலண்ட்டு, புத்திசாலித்தனம் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. பெரிய மனுஷங்களோட ஒரு பெரிய மனுஷங்களுடைய பழக்க வழக்கம் எல்லா விஷயம் உங்களுக்கு இருக்குது. பெரிய குடும்பத்துலேருந்து வந்த மனுஷன். ஆமாம். நிதி நிலைமை நிதி நிலைமை அதில் ஒன்றும் கவலையே இல்லை. ஆமாம். உங்கள் குடும்பத்தில் கோயில் நிர்வாகம்லாம் பண்ணியிருக்காங்க. ஆமாம். மதிப்பு மரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆமாம், super. Family life plus health plus குடும்ப வாழ்க்கை ப்ளஸ் சொத்துல கேஸ், இது போயிட்டு இருக்கு சார் அப்படின்னா அவர் ஆடி போயிட்டார். என்ன சார் சொல்றீங்க, எப்படி சார் சொன்னீங்கன்னு. இருபத்தி ஏழு சந்திரன் கேது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழு அவருடைய கூட்டு நம்பர் வந்துருச்சு, அவருடைய பேர். ஓகேவா? சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஒன்பதாம் நம்பர்ல பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ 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 ஒம்பது ப்ளஸ் இருபத்தேழு வந்தாலும் ஒம்பது இப்படி வரும். நிறைய பேர் அப்படி கூட்டுறாங்க. அப்படி இல்லை, ஒன்னுலேருந்து நூறு வரைக்கும் நமக்கான நம்பர்ஸ்களுக்கு பலன் இருக்கு. அப்போ இவருடைய கூட்டு எண் வந்து இருபத்தி ஏழு வருது. அப்போ இருபத்தி ஏழு அப்படிங்கிறத சந்திரனும் கேதுவுமா எடுத்துக்கணும். சார் உங்க வீட்டுல மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களா? ஆமா. நான் எப்படி பணத்தை பத்தி கேட்கும் போதெல்லாம் ஆமா ஆமான்னு சொன்னாரோ அதே மாதிரி இந்த விஷயத்தை பத்தி பேசும் போதெல்லாம் சார் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களா? இருக்காங்க. உடம்பு நோய் வந்து உருக்கி ஹாஸ்பிட்டல் செலவு சந்திச்சவங்க உங்களுக்கும் உங்க குடும்பத்திலயும் இருக்கு. ஆமாவா? ஆமா. ஏன் அவருக்கே இருக்குங்கிற விஷயத்த அதுக்கப்புறமா சொன்னார். வயிறு பிரச்சனை, சர்ஜரி போயிட்டு வந்திருக்குன்னு சொன்னார். அப்போ இந்த பேர் பாருங்க, அவர் ஜாதகத்தை வாங்காம அவருக்கான பலனை இந்த விஷயமே அவருக்கு சொல்ல வச்சிருச்சு. அப்ப அந்த என் பேர் எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்குங்கிற விஷயத்துக்கு ஒரு சின்ன உதாரணத்தை தான் இப்ப நான் சொல்லியிருக்கேன். அப்ப இவருக்கு வந்து கரெக்ஷன், அவர் ஜாதகத்தை நம்ம வாங்கணும் இல்லையா, அப்பதானே கரெக்ஷன் பண்ண முடியும். அப்புறம் நீங்க ஜாதகம் போடுங்கன்னு சொன்னா அவர் ஜாதகத்திலேயே சந்திரன் கேது சேர்க்கை, சுக்கிரன் ராகு சேர்க்கை, புரியுது இல்லைங்களா? ஆஹ் சந்திரன் ராகு சேர்க்கை, சுக்கிரனும் ராகு, சந்திரன் கேது சுக்கிரன் ராகு அவர் ஜாதகத்துல வந்து சேர்க்கையா இருக்கு. அப்ப எப்படி இருக்கு பாருங்க, இவர் ஜாதகத்திலே சந்திரன் கேது நம்பர் எடுத்து வச்சுட்டாரு, செல் நம்பர் எடுத்து வச்சுட்டாரு, பேர்ல எடுத்து வச்சிருக்காரு, செல் நம்பர் அடுத்து அனுப்புறாரு. செல் நம்பர்லயும் பாத்தீங்கன்னா கரெக்டா இருபத்தி ஏழுங்கிற நம்பரை குழந்தை ஸ்தானத்துல வச்சிருக்காரு. அப்ப குழந்தை ஸ்தானத்துல போய் இருபத்தி ஏழு வைக்கும்போது சார் கருவுல பிரச்சனை இருக்கான்னா அதுக்கப்புறம் ஆமான்னு சொன்னார். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த நம்ம ஜாதகத்துல ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, அது நம்ம எங்க போனாலும் துரத்திக்கிட்டே இருக்கும், நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில நம்மளை அறியாம நம்ம செல் நம்பர்ல வந்து உட்காந்துரும், ஏடிஎம் பாஸ்வேர்டுக்குள்ள வந்து உட்காந்துரும். ஏடிஎம் பாஸ்வேர்டில் வச்சும் நமக்கு இருக்கு. உதாரணமா ஒரு பக்கம் பெரிய இடம், பயங்கரமான வசதி, அவங்க இடத்துக்கு நம்ம வாஸ்து பார்க்க போறோம். காரே நாலு கார் நிற்கிது. பார்த்தாலே யாருமே அவங்களுக்கு நம்ம வந்து சொல்ல முடியாது அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்குன்னு. என்றைக்குமே நம்ம அதை பார்க்கக்கூடாது. நம்ம ப்ரெஸ் கட்டம் என்ன சொல்லுது, கிரகம் என்ன சொல்லுதுன்னு நம்ம நோட் பண்ணணும். அதான் என்னைக்கு நான் மதிக்கிறவன், என்னைக்கு நான் நம்புறவன். அப்படி போகும்போது அவங்க எல்லாம் சும்மா நம்பரை வச்சு சொல்ல முடியுமா சார்? ஆமாம் சார், ஓகே. சரி, எங்கே என்னோட ஏடிஎம் நம்பர் வச்சு நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னாங்க. சொல்லுங்கள் சார். பின் நம்பர் வச்சு சொல்ல முடியுமா சார்? சொல்லுங்கன்னு. அப்போ சொன்னாங்க, ஈஸியாக சொன்னாங்க, டபுள் சிக்ஸ் டபுள் சிக்ஸ் அப்படின்னாங்க. இப்போது டபுள் சிக்ஸ் டபுள் சிக்ஸ்ன்னு எத்தனை பேர் வண்டி வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். எத்தனையோ கார், ஃபேன்சி கார் வந்து நம்ம டபுள் சிக்ஸ் டபுள் சிக்ஸ் பார்த்துருப்போம். இப்போ டபுள் சிக்ஸ் டபுள் சிக்ஸ் மோசமான நம்பரா சார்னா இல்லை, அதுலேயும் சில அதிர்ஷ்டம் இருக்குது, அதில் சில விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம கட்டத்தை பார்க்காம அது கெட்டதுன்னு சொல்ல முடியாது, நல்லதுன்னு சொல்ல முடியாது. புரியுது இல்லைங்களா? பட் அவங்க ஜாதக கட்டத்தை நான் பார்த்த காரணத்தினால இருபத்தி நாலு வரும் கூட்டு number. Double six double six கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு வரும். அதை கூட்டினாலும் ஆறு வரும். நம்ம அதை கூட்ட போகிறதில்ல. இருபத்தி நாலு வந்துச்சு. நீங்கள் இந்த அக்கௌண்ட் மட்டும் நீ ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிற பணம் முழுக்க மருத்துவ செலவுக்கு மட்டும் போயிட்டு இருக்கா சார் அப்படின்னா ஆமாம். கேஸ் விஷயத்துக்கு போயிட்டு இருக்கா ஆமான்ட்டாங்க. புரியுது இல்லைங்களா? அப்போ அவங்க வீட்டில் மெடிக்கல் செலவுக்கு மட்டுமே மந்த்லி இவ்வளோ தொகை ரெடி ஆகுது தேவைப்படுதுன்னு அதுக்கு ஒரு நர்ஸை போட்டு அதுக்கு ஒரு டாக்டர் போட்டு அந்த அக்கௌண்ட்லேருந்து தான் அவங்களுக்கு போயிட்டு வந்திருக்கு. இருபத்தி நாலு கடனை ஏற்படுத்தும், இருபத்தி நாலு நோயை ஏற்படுத்தும், இருபத்தி நாலு வழக்கை கொடுக்கும் அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். புரியுது இல்லைங்களா? அப்போ அந்த டபுள் சிக்ஸ் டபுள் சிக்ஸ்க்கான பலனை அங்கே நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு அது ஒரு விஷயத்துல வந்து ஷாக் ஆனாங்க. காரணம் இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ இந்த எல் சுரேஷ் அப்படிங்கிற பேர்ல இருபத்தி ஏழுங்கிற அமைப்பு வந்த காரணத்தினால அவருக்கு வந்து அந்த பேர் கிரக ரீதியான விஷயத்துல நிறைய தோல்விகள் இருந்துச்சு. அப்புறம் அவர் ஜாதகத்தை வாங்கி செட் செக் பண்ணி கிரகத்தை அழகாக செட் பண்ணி நமக்கு வந்து மாறுதல் பண்ணி கொடுத்தோம். இதுல நிறைய பேர்த்துக்கு வரும், சார் போகாத பக்கம் இல்லை, நிறைய பக்கம் போய் பேர் மாத்தியாச்சு, எத்தனை டைம் தான் சார் பேரை மாத்துறது, நான் என்ன நான் என்ன பண்ணுவேன் என் கிளைண்ட்டுக்கு அப்படின்னா, அப்போ கெஜெட்டில் எடுத்தோடனே மாற்றுங்கன்னு சொல்ல போகிறதெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு எழுத சொல்லுவோம், ஃபீல் பண்ண சொல்லுவோம், அதுக்கான விஷயம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் கெஜெட்டில் மாற்ற சொல்லுவோம். எடுத்தோடனே கெஜெட்டில் மாற்றலை உங்களுக்கு பழிக்காதுன்னு உங்கள் மேலே பழிய போட்டு அதுக்கான விஷயத்த போகிற அமைப்பெல்லாம் இங்கே கிடையாது. உங்களுக்கான விஷயம் நடக்கும், நடந்ததுக்கு அப்புறமா தான் அடுத்த கட்டத்துக்கான நகர்வே நடக்க போகுதுங்கிறது தான் அதோட சூட்சமம். அதனால் கெஜெட்டில் பேர் மாற்றுறதை விட அதை நீங்கள் உணர்வு மூலியமாக எழுதணும். அதுக்கான சில ரெமிடிஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சு நீங்கள் ப பண்ணினதுக்கு அப்புறமா சேஞ்ச் ஓவர் வந்ததுக்கு அப்புறமா நீங்களே நான் மாற்ற வேணாம்னு சொன்னாலும் நிற்க மாட்டீங்க. இப்போ கெஜெட்டில் மாற்றிட்டு தான் மற்ற வேலை பார்ப்பீங்க. அப்படித்தான் என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாமே இது வரைக்கும் நம்மளோட பயணிச்சுட்டு இருக்காங்க. அதனால் ஒரு பேருக்கும் நம்ம ஜாதகத்தில் என்ன கிரகம் நல்லா இருந்தாலும் இந்த பேர் கெட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பேரோட கூட்டு எண் கெட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ பேர் என்ன எப்படி முக்கியங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி ஒரு தொழில் செய்கிற எண்ணை பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு தொழில் செய்கிற எண்ணை பற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இப்போ வந்து நம்ம பார்க்கலாங்களா? சூப்பர். பன்னெண்டு பதிமூணு பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தேழு இருபத்தெட்டு.
இது அப்படியே காமிச்சிங்க.
அதோ மக்களுக்காகத்தான்.
பி மகாதேவி மேடம், நீங்க பாருங்க, உங்க ஜாதகம் எதுவுமே சொல்லல, வெறும் இது மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க. உங்க வயசு பதினெட்டா முப்பத்தாறா நாற்பதா நாற்பத்தஞ்சா எதுவுமே எனக்கு தெரியாது. இப்போ இந்த பேர் உள்ளவங்களுக்கு எந்த மாதிரி, இப்போ அவங்க கட்டத்தை பார்த்து நம்ம சொல்றது ஓகே, பட் பேர்ல இருக்கு இல்லையா, அதுல இருக்கு இல்லையா, என்ன விஷயம் இருக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலுல ஸ்டார்ட் ஆகி முப்பத்தி நாலுல உங்க பேர் வந்து முடியுது. அப்போ பி மகாதேவி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கான பேருக்கான பலன் தெரிய ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இன்னைக்கு சொல்றோம். இப்போ மேடத்துக்கு, மேடம் இப்போ நான் உங்க பலன் சொல்லுவேன், நீங்க அது உண்டா தப்புன்னா தப்புன்னு தைரியமா நீங்க கமெண்ட்ல போடலாம், நான் அதை ஏற்றுக்கிறேன். நல்லதுன்னா நல்லதுனாலும் நீங்க கமெண்ட்ல போடலாம். இதை நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம். ஓகே, எண்பத்தி நாலுல ஆரம்பிக்குது. சனி ராகு சேர்க்கையில நம்பர் வந்து ஆரம்பிக்குது. உங்க பேர் எட்டு, பிங்கிறது எட்டு சனியோட ஆதிக்கம், எம்ங்கிறது நாலு ராகுவோட ஆதிக்கம். சனி ராகு சேர்க்கைன்னா நல்லா பிரம்மாண்ட சிந்தனை, பெரிய சிந்தனை, பெரிய ஆட்களோட பழக்க வழக்கம், நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்கு, நிறைய கற்பனை திறன் இருக்கு. எண்பத்தி நாலுக்கு நிறைய பொதுமக்களுக்கு சேவை செய்யணும், நிறைய பேர்த்துக்கு என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. நைட்டான தூக்கம் இருக்கா சார்னா இல்லை. சார் இந்த உறவுகளால் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கா சார்னா உறவுகள் கனெக்டிவிட்டி மகாதேவிக்கு ரொம்ப கம்மி. ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப், மற்றவங்க, பக்கத்து வீடு, சுற்றுப்புறத்தார் மகாதேவி மேடத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க. எங்க மகாவை காணோம், எங்க தேவியை காணோம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பி மகாதேவிக்கு உறவுகளை விட தன் குடும்பத்தை விட வெளி இருக்கிற ஆட்களோட கனெக்டிவிட்டி இந்த பேர் வந்து இழுத்துரும். கூட்டு எண் வந்து முப்பத்தி நாலு வருது இல்லையா, குரு ராகு சேர்க்கை. குரு ராகு சேர்ந்ததால பெரும் பணத்தை இழப்பார்கள், ஏமாறுவார்கள், சொத்தை இழந்தவர் அப்படின்னு அர்த்தம். உடல் ரீதியா சுவாச பிரச்சனை, நைட்டு தூக்கமின்மை பிரச்சனை இவங்களுக்கு கட்டாயம் இருக்கு. அப்போ ஹெல்த்தில் இவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஹெல்த்தில் எதிர்ப்பு சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். பொருளாதார ரீதியாக நல்லா இருக்காங்களா? சூப்பராக இருக்காங்க. ஃபினான்ஸில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபினான்ஸை சம்பாதிக்கிறதுக்கு ஐடியா இருக்கு, என்னால் பண்ண முடியல, நிறைய ஏமாந்துட்டேன், இழந்துட்டேன் அப்படிங்கிற இடத்துல தான் பி மகாதேவி மேடம் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க ஜாதகத்தை பார்த்தா ஃபுல் டீட்டெயில் சொல்லலாம். இப்போ மகாதேவி மேடத்துக்கான விஷயத்த
கரெக்டா மகாதேவி நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ம்
போட்டிருந்தீங்க இல்லையா, நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னதை வச்சுதான் நான் சொல்ல முடியும்.
ஆமாம், நீங்கள் சொன்னதை வச்சு அடுத்து மூவ் பண்ணலாம். பி மகாதேவி மேடம் பார்த்துக்குங்க.
அடுத்து
ஓகே.
பார்த்தாச்சா? இப்ப அடுத்தது ஒரு பேர் இ சரவணன்.
ம் இ சரவணன்
மகாதேவி நீங்க போட்டிருந்தீங்க, உங்களுக்கு பலன் சொன்னாரு, கரெக்டா இருக்கா இல்லையான்றத சொல்லுங்க. எல்லாரும் வீடியோ நடுவில் டபுள் டாப் பண்ணுங்க, லைக் விழும்.
உங்களுடைய பேர் தான் இப்போ போட்டுட்டு இருக்கேன். டபுள் டி கொடுங்க, டேக் கொடுங்க.
இ சரவணன்
ஓகே, இ சரவணன், சரவணன்.
எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முப்பது. சூப்பர். பிறந்த ஊரை விட்டு வெளியேறியவர் அப்படின்னு அர்த்தம். இ சரவணன் சார் அப்படியே கேட்டுங்க. ஐம்பத்தி மூணுல ஆரம்பிக்குது உங்க பேரு, முப்பதுல வந்து முடியுது சார். ஐம்பத்தி மூணுல ஆரம்பிச்சாலே லட்சத்தை நிறைய தொலைச்சிருக்கீங்கன்னு அர்த்தம், பணத்தை நிறைய இழந்திருக்கீங்கன்னு அர்த்தம். புதன் குரு ஆக்டிவேஷன் இருக்கீங்க. புதன் குரு ஆக்டிவேஷன். உங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்காக புல்ல இறங்கி இறங்கி ரிஸ்க் எடுத்து தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய கேரக்டர் உங்க கேரக்டர். அதே அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்கன்னா தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அதனால இ சரவணனுங்கிறது அஞ்சு, புதன் குரு. நிறைய நண்பர்கள் அதிகம், நட்பு வட்டம் அதிகம், நல்ல ஒழுக்கம், அதுல எல்லாம் ஒரு குறை கிடையாது. பட் ஃபேமிலி லைஃபும் இங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா குரு மாந்தி சேர்க்கை இருக்கு. குரு மாந்தி சேர்ந்தாலே குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்பவர், கடன்ல பணத்தை லாக் ஆனவர், சமீப காலமா வேற ஒரு சிக்கலையும் வந்து அவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு. லாஸ்ட் டென் மந்த்ஸா இந்த பேர் உள்ள நபர், அதை நான் கோச்சாரத்தை பேர்ல கனெக்ஷன் பண்ணுவேன். லாஸ்ட் டென் மந்த்ஸா இந்த ஜாதகர் தொழில லாக்கில் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த தான் காமிக்கிறது.
இ சரவணன் கமெண்ட் பண்ணுங்க.
இ சரவணன் சார் நீங்க கமெண்ட் பண்ணலாம், ஓகேவா? அதனால இ சரவணனுக்கான பலன் இதுதான். இவருக்கான பேரை கண்டிப்பா நம்ம சேஞ்சஸ் பண்ணணும். சேஞ்சஸ் பண்ணோன்னா பண விஷயம், குடும்ப விஷயம், அவருக்கான விஷயத்தை வந்து கண்டிப்பா வந்து மாற்றணும். ஆனா பணம் எவ்வளவு வந்தாலும் சுட்டெரிச்சிட்டு இருக்குன்னு காமிக்குது அந்த பேர்.
ஓ அடுத்தது V Gokul.
கரெக்ஷன் பண்ணிக்கலாம் சார். P Gokul, V V Gokul Dhananjay Gokul, okay.
V V V correct. இல்லை ஜி, கேயூஎல்.
ம்
சரவணன் வந்து thank you sir, correct sir அப்படின்னு போட்டிருக்காரு.
சூப்பர். ஆத்தாடி கோகுல் சார் பார்த்துக்குங்க. வயசு எத்தனை இதில் ஒரு போல் வயசுல போடல இல்லைங்களா? ஓகே. சின்ன வயசுலேயே ஒரு வயசு கம்மியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு லவ் ஃபெயிலியரை தாண்டி தான் வந்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். படிப்புக்கேற்ற துறை இல்லை, படிப்பில் ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருக்காரு. திறமை இருக்கு, திறமைக்கேற்ற வேலை இல்லை, வேலையில் நிறைய இழந்திருக்காரு. ரொம்ப சின்ன குடும்பத்திலிருந்து வந்த மனிதர் அப்படின்னு அர்த்தம். இருபத்தேழு நான் அப்படியே சொன்னேன் இல்லையா, அந்த இருபத்தேழு வந்துருச்சுனாலே பெண்கள் மன வாழ்க்கையில கசப்பு, உடல்ல பிரச்சனை, தாயோட ஆரோக்கியத்துல பிரச்சனையை சந்திரிச்சு வந்த நபர் அப்படின்னு அர்த்தம். உங்க ஸ்டார்டிங்கும் பிரச்சனையா இருக்குது. சுக்கிரன் குரு இருக்க வெளி சிரிச்ச முகத்தோட கோகுலுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லப்பா அப்படிங்கிற பேரோட வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா வலியோட இருக்கார் அப்படிங்கிற விஷயம் தான் காமிக்குது. அங்க அங்கேயும் உடல்ல நோ நோய் பிரச்சனை, ஒரு கடன் பிரச்சனை இருக்குங்கிற விஷயம் காமிக்குது சார். அதனால சுக்கிரன் குரு சேர்க்க கன்றுக்கு நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கார், உள்ளுக்குள்ள வலியோடு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். கோகுல் கமெண்ட்ல போடுங்க கோகுல்.
ம் ம்
Super sir. Gokul sir சொன்ன பலன் கரெக்டாக இருக்கா இல்லைன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
மகாதேவி மேடம் நீங்க போட்டீங்களா இல்லையா?
மகாதேவி ஒன்றும் போடல, சரவணன் போட்டு போயிட்டாரு. கரெக்ட் Sir, கரெக்டாக இருக்கு, thank you sir போடுறாரு.
Super sir. Okay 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 ஓகேங்க.
அடுத்து வந்து we Saraswati.
V Saraswathi,
Gokul வந்து கரெக்டான ஐயா அப்படின்னு போட்டிருக்காரு.
thank you Google. சூப்பர்மா சரஸ்வதி அம்மா, உங்களுக்கு உங்களை பத்தின கவலை இல்லைம்மா, உங்க ஃபேமிலி பத்தின கவலை தான் அதிகமா இருக்கு. முப்பத்தி மூணு கூட்டு நம்பர் நல்லா இருக்குமா. நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, நிறைய இறை வழிபாடு பண்ணியிருக்கீங்க. என்ன சொல்றது, நிறைய ஆன்ம பலம் இருக்கு, ஆன்மீக பலம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கும் சுக்கிரன் குரு சேர்க்கை தான். இதோ பெண்களுக்கு அந்த சுக்கிரன் குரு சேர்க்கை வர்றது நல்ல விஷயம். அப்ப அறுபத்தி மூணுல ஆரம்பிக்குது. நீங்க பண்ண புண்ணியம் உங்களை காப்பாத்திட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனா ஆஹ் முப்பத்தி மூணுல முடியறது குருவோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கு. இப்ப தெய்வ அனுகூலமெல்லாம் இருக்கு, அதுல எந்த குறையும் இல்லை. ஆனா இதுல வந்து அதிகமான ஆஹ் ஏ ஐ இதெல்லாம் வந்திருக்கிற காரணத்தினால உடல்ல இடுப்பு எலும்பு பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, தந்தை வழி உறவுகள்ல ஒரு கசப்பை சந்திச்சு வந்திருக்காங்க இந்த ஜாதகி அப்படின்னு அர்த்தம். அப்போ உடல்ல இந்த பின்முதுகு சார்ந்த வலி மட்டும் சரஸ்வதி அம்மாவுக்கு இருக்கா அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நீங்க போட்டுருங்கம்மா. மற்றபடி ஃபினான்ஸாகவும் குடும்பமாகவும் அழகா இருக்குமா, கவலைப்படாதீங்க. உங்க பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கு. ஹெல்த்தில் தான் சின்ன சிக்கல் இருக்குமா, மற்றபடி வேற எந்த ஒரு குறையும் உங்கள் பெயருக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். சரியம்மா, கமெண்ட்ல போடுங்க. அப்போ ஒரு பேர் வச்சு நம்ம எல்லா விஷயமும் சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியுங்கிறக்காக தான் இப்போ ஒரு விஷயத்த பண்ணோம். இதே மாதிரி ஒரு தொழில் செய்யற நிறுவனத்தை வச்சு, நிறுவனத்தோட பேரை வச்சு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு பார்க்க போறோம். ஒரு